Hello friends, welcome to Vaigai Suvai kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா முள்ளங்கி சப்பாத்தி தான் வந்து செய்ய போகிறோம். இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். முள்ளங்கி வாசமே வந்து வராது. இந்த சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்குமே இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு மீடியம் சைஸ் முள்ளங்கியை நல்லா துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துருவி சேர்க்கும்போது நமக்கு சப்பாத்தியோடு நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் எள், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். முள்ளங்கி ஏற்கனவே தண்ணி விடும் அப்படின்றனால இதை பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வந்து வச்சிடலாம். அதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. அந்த முள்ளங்கியில் இருக்க தண்ணியே வந்து உங்களுக்கு மாவோட ஒட்டிரும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் மாவோட பிசு பிசுப்பு தன்மை. இப்போது மாவு சப்பாத்தி பிசைகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அந்த மாதிரி பிசையும் போது அந்த முள்ளங்கியும் மாவு எல்லாமே நல்லா கலந்து வரும். இது ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா சப்பாத்தி தேய்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஸோ மாவு அமுக்கி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டைகளை போடுறதுக்கு ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இது வந்து முள்ளங்கி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து சாப்பிட்ருவாங்க, உடம்புக்கு நல்லதும் கூட. ஸோ இந்த மாதிரி நான் மாவு உருட்டி வச்சுருக்கேன். இப்போது நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ, நீங்கள் பராத்தா மாதிரி போடணுன்னா கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சப்பாத்தியை விரித்து தேய்ச்சி விட்டுக்கலாம்.
நம்ம மாவு ஊற வைக்கிறனால உங்களுக்கு நல்லா வரும், கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது. ஸோ இப்போ நம்ம அந்த மாதிரி நல்லா விரித்து தேய்ச்சிடலாம். நம்ம முள்ளங்கி போட்டுக்கிறதே உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை தவாவில் போட்டு எடுத்துடலாம். இப்போ கல் சூடானதுமே தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே மாவுலேயே சேர்த்துருக்கோம். இருந்தாலும் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு அது நல்லா சப்பாத்தி நல்லா வெந்து வரும். அந்த சூட்லேயே வந்து உங்களுக்கு முள்ளங்கி வந்து வெந்துடும். ஏன்னா நம்ம துருவி இருக்கிறனால முள்ளங்கி வேகிறதுக்கு கொஞ்சம் தான் டைம் எடுக்கும். இதில் நம்ம எல்லா பொருளும் சேர்த்துருக்கிறனால உங்களுக்கு சைட் டிஷ் கூட எதுவும் தேவை கிடையாது. தேவைப்பட்டால் நம்ம தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம், தக்காளி சட்னி எதுனாலுமே இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சப்பாத்தி நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா மெல்லிசாக இருக்குது. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்குமே இது அப்படியே இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெட்டியான தயிர் வச்சு தான் சாப்பிட்றேன். பாருங்கள், பிக்கிறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.